அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலிருந்து மிக அருகில் உள்ள டீச்சர்ஸ் காலனி பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். மற்றும் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக இருக்கின்ற சத்யா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் இடம் விற்பனை. இருபதடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங், பத்தொம்போதுக்கு அறுபது, ஆயிரத்தி நூற்றி நாற்பது square feet, proper C M D A approval. மிக மிக மெயினில் உள்ள இடம். வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலிருந்து உள்ளே வந்தால் விவேகானந்தா மெயின் ரோடு எண்டில் உள்ள டீச்சர்ஸ் காலனி பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். டீச்சர்ஸ் காலனி பஸ் ஸ்டாப் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலேயே மிக அருமையான இடம் விற்பனை. இந்த இடத்தில் இன்னொரு லேண்ட்மார்க்காக இருக்கின்ற சத்யா ஹாஸ்பிட்டல் ஜஸ்ட்டு மிக அருகில் இடம். வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, சத்யா ஹாஸ்பிட்டலை பார்த்தோம். அதன் அருகிலேயே நாம் இருக்கின்றோம். டீச்சர்ஸ் காலனி, இந்த main road teachers colony Kadappa road. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு அப்படியே ரைட்டு திரும்பினால் இடம்.
வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இடம். அனைத்தும் தனித்தனி வீடுகள் மிக நன்றாக இருக்கின்றன. எதிரிலேயே சூப்பர் தனி வீடு உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் இந்த இந்த இடம் விற்பனை. பத்தொம்போது அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், இருபது அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இடம். Teachers colony bus stop மற்றும் சத்யா ஹாஸ்பிட்டல் மிக அருகில். மிக அருமையான இடம் விற்பனை. CMDA Approved உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.